குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு மாநிலங்களவையில் பதிலளிக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. நாடாளுமன்றத்தில் இன்று புதிய வருமான வரி மசோதா தாக்கல். வருமான வரி நடைமுறையை எளிமைப்படுத்தும் என எதிர்பார்ப்பு. புதிய வடிவில் பரீக்ஷா பே சர்ச்சா. மாணவர்களுடன் பிரதமர் மோடி உரையாடும் நிகழ்ச்சி. தீபிகா படுகோன், மேரிகோம் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். சென்னை மாநகரம் உலகின் புதிய டெட்ராய்டாக உருவெடுத்துள்ளது. மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பேச்சு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நெல்லை பயணம். 9368 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். சென்னை விமான நிலையத்தில் 7 கோடி ரூபாய் மதிப்பிலான உயர் ரக கஞ்சா பறிமுதல். மோப்பநாய் உதவியால் சுங்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. கிளாம்பாக்கத்தில் இளம்பெண்ணை கடத்தி பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் 2 பேர் கைது. மேலும் மூவரிடம் விசாரணை. இனி பெண்களுக்கான விளையாட்டில் அவர்கள் மட்டுமே பங்கேற்க முடியும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவிப்பு. மூன்றாம் பாலினத்தவர் பங்கேற்பதை தடுக்க நடவடிக்கை. சீனாவின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமான டீப் சீக்கை தடை செய்ய தென்கொரியா திட்டம். பாதுகாப்பு காரணங்களை கருதி நடவடிக்கை. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாக்பூரில் இன்று தொடக்கம். தமிழகத்தில் 3 டிகிரி வரை வெயில் அதிகரிக்கும். இன்றும் நாளையும் பொதுவாக வறண்ட வானிலை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல்.